குரல் கொடுத்தேன் அதே போன்று இன்று முதலமைச்சர் தலைமை நடக்கிறது ஏனால் காரணம் கர்நாடகாவில அங்கே தண்ணீர் நமக்கு கொடுக்க கூடாது என்று கர்நாடகா முதலமைச்சர் தலைமையில் ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தினார்கள் தண்ணி நமக்கு கொடுக்க கூடாது முடிவாக எட்டாயிரம் கனஅடி தண்ணி தான் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள் ஆனால் காவிரி ஒழுங்கு ஒழுங்கு முறை முறை ஆணையம் வந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு நாளைக்கு ஒரு டி அணையிலவரப்படி கர்நாடக அணையுடைய மொத்த கொள்ளளவு நூத்தி ஐந்து டிஎம்சி அதாவது பெரிய அணைகள் சின்ன சின்ன அணைகள் தான் இன்னொரு பத்து டிஎம்சி கூடுதலா இருக்கு அங்க கர்நாடகாவில ஒரு நாளைக்கு மூணேகால் டிஎம்சி நீர் வரப்பு இருக்கிறது நீர் வரத்து இருக்கிறது அதாவது அத்துணை அணைகளிலும் நீர் வந்து வரத்து வந்து மூணேகால் டிஎம்சி ஆனா நமக்கு கொடுக்க வேண்டியது ஒரு டிஎம்சி ஒரு நாளைக்கு கொடுக்கணும்னு ஆணையம் வந்து தீர்ப்பு வழங்கியது ஆனால் அதை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லிருக்கின்றார்கள் இது சம்பந்தமா முதலமைச்சர் தலைமையில் இன்னைக்கு கூட்டம் நடக்கிறது கூட்டத்தில் உச்சநீதிமன்றம் சென்று இதற்கு ஒரு தீர்வு நாம் பெற வேண்டும் ஏன்னா தொடர்ந்து இப்படியே போயிட்டு இருக்கிறாங்க இன்னொன்று இப்போ தென்மேற்கு பருவம் இருக்கு தென்மேற்கு பருவத்தில் மழை நிறைய வந்துட்டு இருக்கு இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் கர்நாடக அணைகள்லாம் நிரம்பிடும் அப்போ அந்த உபரி நிலை நம்ம கொடுக்க போறாங்க நாங்கள் தண்ணி கொடுத்துட்டோம்னு சொல்ல போறாங்க இதுதான் ஆண்டுதோறும் நாடகம் நடந்துட்டு இருக்கு தமிழக அரசு அமைதியாக இருந்துட்டு ஏதோ பேசுறோம் அங்கே போகிறோம் இங்கே போறோம்னு அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் வந்து நேற்று ஒரு அறிவிப்பு தமிழ்நாட்டில் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு நாலு புள்ளி எட்டு மூன்று விழுக்காடு கட்டண உயர்வை அறிவித்தார்கள் இது கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம் இது மிகப்பெரிய ஒரு மோசடியா நாங்கள் பார்க்கின்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே மின் கட்டண உயர்வு நடத்தினார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே உயர்த்தினார்கள் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நடத்திருக்கின் உயர்த்திருக்கின்றார்கள் கிட்டத்தட்ட இந்த இரண்டரை ஆண்டுகளில் மூன்று முறை மின் கட்டண உயர்வை உயர்த்தியிருக்கின்றார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உயர்த்திய நேரத்திலே ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசுக்கு முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி வருமானம் வருவாய் வருவாய் இப்போ இந்த மின்கட்டண உயர்வால் ஆறாயிரம் கோடி இந்த ஆண்டுக்கு வருவாய் ஆனால் இன்றைய சூழலில் அடித்தள மக்கள் ஏழை மக்கள் எளிய மக்கள் சாதாரண மக்கள் நடுத்தர மக்கள் எல்லாம் இன்னைக்கு வாழ்வாதாரம் கிடையாது வேலை வாய்ப்பு கிடையாது வருமானம் கிடையாது கொரோனா பிறகு அவருடைய ஊதியம் எல்லாம் குறைஞ்சிடுச்சு வேலை வாய்ப்பு இல்லை விலைவாசி எல்லாத்தையும் உயர்த்திட்டாங்க அதுக்கு பிறகும் மின் கட்டணத்தை உயர்த்துவது தமிழக மக்களுக்கு தமிழக அரசு செய்கின்ற பெரிய துரோகமா நான் திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தார்கள் இதே முதலமைச்சர் சொன்னார் மின்கட்டணம் வந்து ஷாக் அடிக்குது ஏன் இப்ப அடிக்காத ஷாக்கு முதலமைச்சர் தலைமை எடுத்திருக்காரு இல்ல இன்னைக்கு காலையில முதலமைச்சர் எதிர்க்காரா அதான் அதான் இது இது நேத்து என்னுடைய கோரிக்கையா இருந்தது ஏன்னா இது வந்து முக்கியமான பிரச்சனை காவிரி பிரச்சனை காவிரி என்பது தமிழ்நாட்டினுடைய உயிர்நாடி பிரச்சனை தமிழ்நாட்டில் உள்ள ஏழை முக்கால் கோடி மக்களில் நான்கு கோடி மக்கள் காவிரியை நம்பியிருக்கின்றார்கள் குறிப்பா சென்னை மக்களும் காவிரியை நம்பியிருக்கின்றோம்